என்னும் எழுத்தும் கணக்கு ஆசிரிய கையேட்டில் முதலாவது கட்டகமான எண்ணெய் சுற்றி என்னும் கட்டகத்தில் அமைந்துள்ள பெரியது சிறியது என்னும் செயல்பாட்டினை நமது வகுப்பறையில் எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பதை காண்போம் குட் மார்னிங் சில்ட்ரன் குட் மார்னிங் டீச்சர் கடை நிறைய கடைங்க இருக்கும்ல இருக்குமா இருக்காதா இருக்கும் டீச்சர் நீங்க கடைக்கு போய் இருக்கீங்களா எஸ் டீச்சர் யார் கூட போவீங்க கடைக்கு அம்மா அப்பா கூட அப்பா கூட கடைக்கு போயிருக்கீங்கல்ல என்ன விதமான கடைக்கெல்லாம் போயிருக்கீங்க காய்கறி கடைக்கு போயிருக்கீங்க அப்புறம் ஃப்ரூட்ஸ் பழங்கள் விற்கிற கடைக்கு போயிருக்கீங்க நோட் புக்ஸ் ஸ்டேஷ்னரி ஷாப் இல்லையா நோட் புக்ஸ் பென்லாம் சேல் பண்ணுற கடைக்கு போயிருக்கீங்க அந்த மாதிரி ஒரு கடையை நம்ம கிளாஸ்குள்ளேயே கொண்டு வரலாமா என்ன கடை எடுத்து வர போறோன்னு பார்க்கலாமா ஓகே குட் ஓகே சில்ட்ரன் பாத்தீங்களா நம்ம கிளாஸ்க்குள்ள என்ன கடை வந்திருக்கு இப்போ காய்கறி கடை காய்கறி கடைக்கு எல்லாரும் போயிருக்கீங்களா நிறைய காய்கறி வாங்கிருப்பீங்கல்ல அப்ப இங்க இருக்க காய்கறியோட பேர்லாம் உங்களுக்கு தெரியுமா எல்லாருக்கும் தெரியுதான்னு பாத்துரலாமா இப்போ என்ன பண்ணணும்னா ஒவ்வொருத்தரா வந்து உங்களுக்கு பிடிச்ச காய்கறி என்னவோ அதை எடுத்து அதோட பேரை சொல்லணும் பார்க்கலாமா வெரி குட் வாங்க பாக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச காய் என்னது அதை போய் எடுத்துட்டு வாங்க வெரி குட் என்ன காய் கோவைக்காய் என்ன காயது கோவை கோவைக்காய் சாப்பாடுங்க பாக்கலாம் எல்லாம் வெரி குட் வெரி குட் உட்கார் உங்களுக்கு என்ன காய் பிடிக்கும் இங்கே டொமேட்டோ வெரி குட் டொமேட்டோ என்னதுமா தக்காளி தக்காளி என்ன கலர்ல இருக்கு தக்காளி தான் உட்காந்துக்கோங்க நீங்க வாங்க பாக்கலாம் உங்களுக்கு என்ன காய் பிடிக்கும் வெள்ளரிக்காய் என்ன காய் இது உருளைக்கிழங்கு என்னது இது வெண்டைக்காய் வெரி குட் என்னது இது இஞ்சி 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 பிடிக்குமா எப்படி இருக்கும் இஞ்சி சாப்பிட்டனா காரமா இருக்கும் ஆனா ரொம்ப நல்லது ஏனா டைஜெஷனுக்கு ரொம்ப நல்லது இஞ்சி சாப்பி டீல கூட போடுவாங்க Clap பண்ணுங்க பார்க்கலாம் எல்லாம் உங்களுக்கு வெரி குட் இங்க அடுத்து வாங்க நீங்க வாங்க என்னது இது பாகற்காய் பாக்க பிடிக்குமா உங்களுக்கு பாக்காய் எப்படி இருக்கும் சாப்பிட்டா இருக்கும் பிடிக்குமானா வெரி குட் கசப்பா இருந்தாலும் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது நம்ம வயிற்றுல தேவையில்லாத பூச்சி எல்லாம் சேர்ந்துருச்சுன்னா வேற நிறைய சாப்பிடறோம்ல அதனால பூச்சி சேர்ந்தா வெரி குட் அது எல்லாத்தையுமே இந்த பாக்கா என்ன பண்ணிடும் பூச்சி எல்லாத்தையும் அழிச்சிரும் ஓகேவா இனிமே பாக்கா சாப்பிடாதவங்க கூட என்ன பண்ணணும் சாப்பிடணும் வெரி குட் எல்லாரும் கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம் சூப்பர் சூப்பர் வெரி குட் சரி இப்போ நீங்க யாருமே சொல்லாத ஒன்னு இருக்கே என்னது அது நர்வஸ் நீ இப்ப எல்லாரும் எல்லா காயகரியுமே கரெக்ட்டா நேம் சொன்னீங்க அதுக்காக ஒன்ஸ் மோர் கிளாப் பண்ணிக்கலாமா அண்ணே பார்க்கலாம் வெரி குட் இப்போ நீங்க காய்கறி பேர்லாம் சொன்னீங்கல்ல இப்போ பாருங்க இது என்னது இது தக்காளி இது என்னது தக்காளி தான் ஆனா இந்த தக்காளி எப்படி இருக்கு அளவுல பெருசா பெருசா இருக்கு இந்த தக்காளி எப்படி இருக்கு அளவுல சின்னதா இருக்கு எப்படி இருக்கு இந்த தக்காளி பெரியது இது பெரியது வெரி குட் இது என்னது இது இது உருளைக்கிழங்கு தான் ஆனா அளவுல இது எப்படி இருக்கு சின்னதா இருக்கு இது எப்படி இருக்கு பெருசா இருக்கு வெரி குட் சூப்பர் இது என்னது என்னது இது வெங்காயம் இது நம்ம என்ன சொல்லுவோம் வீட்டுல எப்பவுமே பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் இருக்குன்னா அப்ப இது என்ன சொல்லுவோம் இதை ஏன் பெரிய வெங்காயம்னு சொல்றோம் பெருசாக இருக்குது இதை ஏன் சின்ன வெங்காயம்னு சொல்கிறோம் சின்னதா இருக்கு அப்போது இந்த வெங்காயம் பெரியது இது சிறியது வெரி குட் சூப்பர் எல்லாம் க்ளாப் பண்ணிக்கோங்க பார்க்கலாம் வெரி குட் வெரி குட் இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் தெரியது பெரியது எது சிறியது அதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச காய்கறி எடுத்து சிறியது எது பெரியது எதுன்னு சொல்லணும் பார்க்கலாமா பவிகா வாங்க பாக்கலாம் எடுங்க உங்களுக்கு பிடிச்ச காய்கறி எடுங்க சொல்லுங்க என்ன என்னது இது என்னது இது பச்சை என்ன சொல்ல போறீங்க பாக்கலாம் வெரி குட் இது பெரிய பச்சை மிளகாய் இது சிறிய மிளகாய் கிளாப் பண்ணுங்க அடுத்தது மோனிஷா வாங்க பார்க்கலாம் எடுங்க உங்களுக்கு பிடிச்ச காய்கறி ஏதாவது என்னது இது சேப்பங்கிழங்கு சொல்லுங்க என்ன சொல்ல போறீங்க இதுல சரியா வெரி குட் சொல்லுங்க பெரிய சேப்பကလေး சின்ன சேப்பကလေး ம் பெரிய சேப்பங்கறங்கு சிறிய சேப்பங்கிழங்கு பெரியது எது சிறியது எது வெரி குட் கிளப் பண்ணுங்க எல்லாரும் இப்போ நாம என்ன பண்ண போறோம்னா வெவ்வேறு வகையான காய்கறி எடுத்து அதுல பெரியது எது சிறியது எதுன்னு கண்டுபிடிக்கப் போறோம் யார் கண்டுபிடிக்கப் போறா தான் செய்யலாமா சரி இப்போ முதல்ல சுதீப் வாங்க பார்க்கலாம் இப்ப ஏதாவது ரெண்டு காய் எடுத்து பெரியது எது சிறியது சொல்லணும் வெரி குட் இது இது என்ன காய் அந்த கோவக்காய் கோவக்காய் இப்ப ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு சொல்லுங்காய் பெரியது கோவக்காய் சிறியது வெரி குட் கரெக்டா சொன்னாரா சுதீப் எது பெரியது எது பெரியது உடலங்காய் பெரியது கோவை வெரி குட் உங்க இடத்துல உட்காருங்க அடுத்து காமேஷ் வாங்க பார்க்கலாம் ஏதாவது ரெண்டு காய்கறி வாழைக்காய் இது என்னது அவரைக்காய் ஒப்பிட்டு சொல்லுங்க பாக்கலாம் ரெண்டுத்தையும் கரெக்டா சொல்லிருக்காரா வெரி குட் கிளாப் பண்ணுங்க வெரி குட் இங்கே வந்து எல்லோரும் அழகாக சொன்னீங்க இப்போது இங்கே இருக்கிறதுலையே பெரியது எது சொல்லுங்க பார்க்கலாம் எது பெரியது தர்பூஷணி இங்க இங்க இருக்கிறதுலயும் சிறியது எதுன்னு யாருக்காவது தெரியுமா கை தூக்குங்க பார்க்கலாம் யாருக்கு தெரியும் நீங்க வாங்க எது சிறியது என்னது இது சுண்டைக்காய் இது என்ன காய் இது இங்க இருக்கிற எல்லாத்தையும் விட இதுதான் எப்படி இருக்கு சிறியதா இருக்கு தர்பூஷணி பெரியது சுண்டைக்காய் சிறியது சரியா புரிஞ்சுதா எல்லாருக்கும் வெரி குட் போய் உட்காருங்க ரொம்ப அழகா பெரியது எது சிறியது எது தெரிஞ்சுக்கிட்டீங்க தானே எல்லாரும் பெரியது எது சிறியது எதுன்னு இப்ப கண்டுபிடிக்க தெரியுமா எல்லாருக்கும் கண்டுபிடிச்சிருவீங்க இல்லையா வெரி குட் கிளாஸ்ல எல்லாரும் இந்த ஆக்டிவிட்டி ரொம்ப அழகா பண்ணதுக்காக எல்லாருக்கும் பாராட்டுக்கள் தேங்க்யூ சில்ட்ரன் இந்த செயல்பாட்டின் மூலமா மாணவர்கள் கணித கருத்துக்களோடு சேர்த்து சூழ்நிலை கருத்துக்களையும் நிறைய கத்துக்கிட்டாங்க நன்றி